அனைவருக்கும் வணக்கம். திமுகவினுடைய இரண்டு மூத்த அமைச்சர்கள் கடும் நெருக்கடியில் சிக்கப் போகிறார்கள். அது பற்றி தான் விரிவா பேச போறோம். ஒன்று, திமுகவினுடைய மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சட்டவிரோத மணல் குவாரி வழக்கில் அவர் எப்போது வேண்டுமானாலும் குறிவைக்கப்படலாம் என்கிற செய்திகள் வருகிறது. இன்னொரு புறம் திமுகவினுடைய மூத்த அமைச்சரான பொன்முடி அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் கடும் நெருக்கடிக்கு ஆளாகலாம் என்கிற செய்திகளும் வருகிறது. இன்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க பரவலாக ஒரு செய்தி பேசப்பட்டது. அது என்ன செய்தி அப்படின்னா, ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் சட்டவிரோதமான மணல் குவாரி வழக்கில் இன்றைய தினம் அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு ஆஜராகியிருக்கிறார்கள் என்கிற செய்தி தான் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எதற்காக மாவட்ட ஆட்சியர்கள் அமலாக்கத்துறையினுடைய சோதனைக்கு ஆஜராக வேண்டும் என்றால் அது குறித்து நம்ம விரிவாக கொஞ்சம் பேச வேண்டியிருக்கிறது. கடந்த செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு குவாரிகளில் அமலாக்கத்துறையினுடைய சோதனை நடைபெற்றது. எதற்காக குவாரிகளில் சோதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவாரிகளில் நிறைய முறைகேடுகள், விதிமீறல்கள் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இன்னும் சொல்ல போனால் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் வெறும் நானூற்றி தொண்ணூறு ஏக்கரில் தான் மணல் அள்ளுவதற்கான உரிமம் கொடுக்கப்பட்டதாகவும், ஆனால் விசாரணையில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஏக்கரில் மணல் அள்ளப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. அது மட்டும் இல்லாமல் நீர்வளத்துறை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கடந்த ரெண்டு ஆண்டுகளில் வெறும் நான்கு லட்சம் யூனிட் மணல் மட்டும்தான் விற்பனை செய்யப்பட்டதாக நீர்வளத்துறை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் விசாரணை முடிவில் அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இருபத்தி ஏழு லட்சம் யூனிட் மணல் அள்ளப்பட்டிருப்பதா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த ரெண்டு ஆண்டுகளில் மட்டும் நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி பணம் பெறப்பட்டிருப்பதாகவும், இந்த பணம் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் இந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா அமலாக்கத்துறை என்ன செய்கிறாங்கன்னா, நீர்வளத்துறையினுடைய அதிகாரிகள், மூத்த ஓய்வு பெற்ற பொறியாளர்கள் என்று சொல்லி அவர்கள் மீதெல்லாம் விசாரணை நடத்துகிறாங்க. அந்த விசாரணையின் முடிவில் அவர்கள் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர்கள், அதாவது ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள், திருச்சி மாவட்ட ஆட்சியர், அரியலூர் மாவட்ட ஆட்சியர், கரூர் மாவட்ட ஆட்சியர், வேலூர் மாவட்ட ஆட்சியர், தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர், இந்த ஐந்து மாவட்ட ஆட்சியர்களிடமும் விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு சம்மனும் அனுப்பியது அமலாக்கத்துறை. அதை தொடர்ந்து என்ன நடந்ததுன்னா, மாவட்ட ஆட்சியர்களை எல்லாம் நீங்க வந்து விசாரிக்க முடியாது, அவர்களை விசாரிப்பது அது சட்ட விரோதமானது, அவர்கள் அவர்கள் மீதான அந்த அவர்களுக்கு அனுப்பிய அந்த விசாரணைக்கான அந்த சம்மன் வந்து அதை ஏற்க முடியாது என்று சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் தமிழ்நாடு அரசு சென்றது. உயர்நீதிமன்றத்திற்கு சென்று அந்த விசாரணைக்கு தடையாணையும் வாங்கினார்கள். ஆனால் அமலாக்கத்துறை என்ன செஞ்சாங்கன்னா, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, நாங்கள் ஒரு விசாரணை தானே செய்கிறோம், இந்த மணல் குவாரி சட்டவிரோதமாக அங்கே இயங்கியது, முறைகேடுகள் நடந்தது உறுதியாகி இருக்கிறது, அந்த மணல் குவாரிக்கான அனுமதியை கொடுத்தது என்பது மாவட்ட ஆட்சியர்கள் தான், அப்போ அது குறித்து சில தகவல்கள் எங்களுக்கு தேவை, அதனால் நாங்கள் அவர்களை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்கிறாங்க. இந்த வழக்கை விசாரித்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, மாவட்ட ஆட்சியர்களை விசாரிக்கலாம், விசாரணைக்கு மாவட்ட ஆட்சியர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விசாரணைக்கு கதவுகளை திறந்து விட்டது உச்சநீதிமன்றம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் இன்னைக்கு அமலாக்கத்துறை ஐந்து மாவட்ட ஆட்சியர்களையும் தங்களுடைய விசாரணை வளையத்திற்குள் எடுத்திருக்கிறார்கள். விசாரணை தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்ன மாதிரியான கேள்விகள் அங்கே கேட்கப்பட்டது, மாவட்ட ஆட்சியர் தரப்பில் என்னென்ன தகவல்கள் அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது பற்றிய செய்திகள் எல்லாம் வெளியே வரல. அதை அமலாக்கத்துறை இப்போதே வெளியிடுவார்களா, இல்லை நீதிமன்றத்தில் அவர்களுடைய அந்த வாக்கு வாக்குமூலங்களை எல்லாம் தாக்கல் செய்வார்களா அப்படிங்கிற செய்திகளை வந்து நமக்கு வெகு விரைவில் தெரிய வரும். இந்த விசாரணை என்பது யாருக்கு பெரிய நெருக்கடி ஏற்படுத்த போகிறது என்றால் மாவட்ட ஆட்சியர்களுக்கு எந்த அளவிற்கு நெருக்கடி ஏற்படுத்த போகிறது என்பது வந்து அது கூட நமக்கு தெரியல. அது அவர்கள் என்ன மாதிரியான பதிலை சொல்கிறார்கள் என்பது பொறுத்து தான். ஆனால் சட்டவிரோதமாக மணல் குவாரிகள் இயங்கியது உறுதி என்பது அமலாக்கத்துறையினுடைய தீர்க்கமான வாதமாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த மணல் குவாரிகள் யாருடைய கீழ், யாரின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் வருகிறது என்றால் நீர்வளத்துறை மற்றும் கனிம வளத்துறையினுடைய அமைச்சர் துரைமுருகன் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இது வருகிறது. அப்படின்னா இந்த குவாரிகளுக்கு அனுமதி கொடுத்த மாவட்ட ஆட்சியர்களையே விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அமலாக்கத்துறை ஒட்டுமொத்தமாக இந்த துறையையே தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் அவர்களை எப்போது வேண்டுமானாலும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரலாம் என்கிற செய்திகளும் தகவல்களும் கசிந்து கொண்டிருக்கிறது. உறுதியாக அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அது ஆரம்பம் தொட்டே நம்ம வந்து இதை தான் சொல்லி வருகிறோம். இந்த மணல் குவாரி அதிபர்களுடைய அவர்களுக்கு சொந்தமான பகுதிகளில் அமலாக்கத்துறையினுடைய சோதனை நடந்த போதே நாம் சொன்னோம், அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் விசாரிக்கப்பட வேண்டும். அவருக்கு தெரியாமல் இந்த சட்டவிரோதமான குவாரிகள் இயங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை, அவருக்கும் இதிலே தொடர்புகள் இருக்கலாம் என்கிற ரீதியில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். மக்களுடைய ஒரு கருத்தாக அது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது என்கிற கருத்தை நம்ம வந்து சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு கேரளாவுக்கு தொடர்ச்சியாக எடுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கேயும் குவாரிகளில் விதி மீறல்கள், சட்டத்திற்கு உட்படாமல் சட்டத்தை மீறி குவாரிகள் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்குள்ள குவாரிகளிலும் ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும். அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குவாரிகளில் இருக்கக்கூடிய அந்த முறைகேடுகளில் என்ன பங்கு இருக்கிறது என்பது பற்றிய ரீதியிலும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போது மாவட்ட ஆட்சியர்களுடைய அந்த விசாரணை நடத்தப்பட்டிருப்பது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. மாவட்ட ஆட்சியர்கள் என்ன தகவலை இன்றைய தினம் சொல்ல போகிறார்கள் என்பதுதான் பெரிய ஒரு பரபரப்பை, எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அமலாக்கத்துறை உண்மையிலே இதை விடமாட்டார்கள் என்று நம்ம நம்புகிறோம். என்றால் அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் திமுக அமைச்சர்களுக்கு சொந்தமான பகுதிகளில் சோதனை நடத்துவது, அவர்கள் மீதான சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடவடிக்கைகள் எல்லாம் தொடர்ச்சியாக தீவிரமாக அமலாக்கத்துறை ஈடுபட்டு வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படலாம் என்பதுதான் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது உண்மையிலேயே கொண்டு வரணும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய வளங்கள் வேட்டையாடப்பட்டு மணல் குவாரிகள், மணலே இல்லை இன்னைக்கு, ஆற்று மணல் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மலை கொஞ்சோண்டு இருக்கக்கூடிய மலையையும் மொத்தமாக முடிச்சிட்டாங்க. இது எல்லாத்திற்கும் காரணம், மிக முக்கியமான காரணம், இந்த துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் தான் முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். நீர்வளத்துறையினுடைய கனிம வளத்துறையினுடைய அமைச்சர் முழு பொறுப்பை ஏற்கணும். இந்த சட்டவிரோதமாக மணலை திருடினாலோ மலையை உடைத்தாலோ நமக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் என்கிற அச்சத்தை இந்த திருடர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவாவது அமலாக்கத்துறை துரைமுருகன் அவர்கள் மீது விசாரணை நடத்த வேண்டும். அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் திமுகவினுடைய மூத்த இன்னொரு அமைச்சரான பொன்முடி அவர்களும் கடுமையான ஒரு நெருக்கடியில் சிக்குகிறார். ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு வழக்கில் தண்டிக்கப்பட்டு அவருடைய அமைச்சர் பதவியெல்லாம் இழந்தார். அதை தொடர்ந்து நீதிமன்றத்திற்கு சென்று அந்த வழக்கு தற்போது அதிலிருந்து இடைக்கால தடை அவருக்கு வந்து வாங்கியிருக்கிறாங்க. மறுபடியும் அமைச்சராக அவர் பதவியேற்று அமைச்சராக தொடர்ந்து வருகிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரை திமுகவினுடைய அமைச்சராக, அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் அளவுக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்தார். அதாவது ஒரு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் அளவுக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்தார் என்று சொல்லி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கு தொடர்ச்சியாக விசாரணையில் இருந்து வந்தது. அந்த வழக்கிலிருந்து கடந்த ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கடந்த ஆண்டு பொன்முடி அவர்கள் விடுவிக்கப்பட்டார். ஆனால் அவர் விடுவிக்கப்பட்டது சரியில்லை. அமைச்சர் பொன்முடி அவர்கள் அந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாதது. சரியான முறையில் அந்த விசாரணை நடைபெறவில்லை. அந்த வழக்கை மறுபடியும் நானே முன் வந்து விசாரணைக்கு எடுக்கிறேன் என்று சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் விசாரணைக்காக எடுத்திருந்தார். ஆனால் அந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெறாமலே இருந்தது. நேற்றைய தினம் அந்த வழக்கினுடைய விசாரணை என்பது வந்திருக்கிறது. நேற்றைய தினம் நடைபெற்ற விசாரணையில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன கருத்தை சொல்லியிருக்கிறார்னா, பொன்முடி அவர்களுடைய இந்த வழக்கு குறித்த இறுதி விசாரணை என்பது ஜூன் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் என்கிற மிக முக்கியமான கருத்தை அவர் சொல்லியிருக்கார். ஏற்கனவே இந்த வழக்கை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் விசாரிக்க கூடாது என்று சொல்லி பொன்முடி தரப்பு உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டினார்கள். அங்கே போய் செருப்படி தான் வாங்கி வந்தார்கள். உச்சநீதிமன்றம் அப்படியெல்லாம் இல்லை, இந்த வழக்கை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் விசாரிப்பார், ஆனந்த் வெங்கடேஷ் போன்ற நீதிபதிகள் நீதித்துறையில் இருப்பதால் கடவுளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் என்று ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை புகழ்ந்த வழக்கு இந்த வழக்கு தான். அப்படிப்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ்நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கினுடைய விசாரணை ஜூன் மாதம் வர இருக்கிறது என்பது அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு கூடுதல் நெருக்கடியை ஏற்படுத்த போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எது எப்படியோ திமுகவினுடைய அமைச்சர்கள் ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக சிறையில் இருக்கிறார். அதை தொடர்ந்து யார் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து எந்த அமைச்சர் சிறைக்கு செல்ல போகிறார் என்கிற பெருத்த கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் இருந்த வண்ணமே இருந்து வருகிறது ஒரு ஆண்டு காலமாக. அதற்கான பதில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது.